Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் எட்டாவது சங்கீதம் மூன்று நான்கு வசனங்கள். Psalm eight verses three and four. உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீ ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மளுக்கு தியானிக்க கொடுத்த இந்த நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? தாவீது தன்னுடைய சங்கீதத்துல இப்படியாக எழுதுகிறார். என்ன சொல்றாரு? உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானம். அப்போ இந்த வானம் நம்ம மேல அண்ணாந்து பார்க்குறோமே, இந்த வானம் கர்த்தருடைய விரலினுடைய கிரியை. இன்னைக்கு நம்ம விரல்ல என்ன பண்றோம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்ணை வச்சு நம்ம அழகா வானத்தை வரைகிறோம் இல்லையா? அழகா மவுண்டன்ஸ் இல்லைன்னா ஏதாவது ஒன்று நல்லா அழகா நம்மளால வரைய முடியுது. நம்மளால நம்ம வந்து அதுக்கு பெயிண்ட் பண்ணுகிறோம். இல்லை மனிதர்களால் ஒருவேளை ஒரு சில காரியங்களை செய்ய முடியுது. ஆனால் ஆண்டவர் படைத்தார் பிரியமானவர்களே. ஆண்டவர் வந்து விரலின் கிரியையாக வானத்தை பூமியை எல்லாம் படைத்தாங்க. ஆமேன். அவ்வளோ மகத்துவமான ஒரு தேவன் இல்லையா? ஆண்டவருடைய விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது. எத்தனை பேர் ஆண்டவர் ஸ்தாபித்த சந்திரனை நட்சத்திரங்களை நம்ம பார்க்குறோம்? நிறைய நேரம் நம்ம அண்ணாந்து வானத்தை பார்க்கறதுக்கே டைம் இல்லை, அப்படிதானே? நம்மளுக்கு வேலையே ரொம்ப பிஸியாக இருக்குது. வெளியில் போனால் கூட அப்படியே கீழே நேராக ரோடை பார்த்து ஓட்டிட்டு அப்படியே நடந்து வந்துடுறோம். வானத்தை அண்ணாந்து பார்க்குறதுக்கே ரொம்ப எப்போ எப்போ நம்ம லாஸ்ட்டாக வானத்தை அண்ணாந்து பார்த்தோம் யோசிச்சு பாருங்க. சில நேரத்தில் மழை வருதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைமில் தான் நம்ம மேலே பார்க்குறோம். ஆனால் நிஜமாவே நம்ம அநேக நேரங்களை வானத்தை அப்படியே அண்ணாந்து பார்த்தோன்னா இவ்வளோ ஆச்சரியம் இல்லை, அழகாக இருக்குது. அப்படியே ஆண்டவர் வந்து அப்படியே வசனம் சொல்லுது, இந்த இந்த வானம் வந்து ஒரு கர்டன்ஸ் மாதிரி ஆண்டவர் விரிச்சிருக்கிறார். நம்ம வீட்டிலலாம் அழகாக கர்டன்ஸ் போட்டிருக்கிறோம், விண்டோஸுக்கெல்லாம் நல்லா கர்டன்ஸ் போட்டிருக்கிறோம் இல்லையா? எவ்வளோ அழகாக நம்ம டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி வானம் ஆண்டவருடைய கர்டன்ஸாம் பிரியமானவர்களே. அதை எப்படி சுருட்டுவாரோ அது மாதிரி சுருட்டுவாருன்னு சொல்லி கூட வசனம் இருக்கு இல்லையா? வருகிற நாட்களிலே அது நடக்கும் என்று தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் இருக்கிறது. இப்போ தேவன் பாருங்க, அந்த வானத்தையும் பூமியையும் நட்சத்திரங்களையும் சந்திரனையும் மலைகளையும் குன்றுகளையும் அருமையான வாட்டர் ஃபால்ஸ், அழகான கடல்கள், லேக்ஸ், ரிவர்ஸு, ஃபவுண்டன்ஸ், மிருக ஜீவன்கள், ஊரும் பிராணிகள், பறவை பறக்கிற பறவைகள், சீல வாழ்கிற அழகழகான ஃபிஷ்ஷஸ், இதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்கிற பிளான்ட்ஸு, நம்மளுடைய வீடுகளில் இருக்கிறதான அழகழகான செடி கொடி, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் சொல்றாரு, தாவீது சொல்றாரு, இதெல்லாம் நான் பார்க்கும்போது ஆண்டவரே, மனுஷனை நீர் படைக்கிறதற்கு, மனுஷனை நீ நினைக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் ஆண்டவரே, எவ்வளோ அழகா எல்லாத்தையும் கிரியேட் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு நம்ம அமெரிக்காவில் இருக்கிற சிலர் ஒருவேளை இந்த நயகரா வாட்டர் ஃபால்ஸ்க்கு நான் இங்கே போய் பார்த்துருக்க கூடும் இல்லை, அவ்வளோ அழகா அப்படி ஒரு தண்ட்ரஸாக இருக்குது அந்த சவுண்டும், அதில் வருகிற அந்த ஸ்மோக் வந்து அப்படியே ஒரு புகை மண்டலமாக கிளம்புகிறது. அது கிட்ட கூட போட்டால என்ன செய்ய முடியல, போக முடியல. கொஞ்சம் கிட்ட போனாலே அப்படி நம்ம நனையிறோம். அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு அங்கே போய் அதை பார்க்கும்போது அப்படி மெஜஸ்டிக்காக இருக்குது. அதை பார்க்கும்போதே ஆண்டவர் இதை படைத்த கர்த்தர் எவ்வளவு பெரியவர் அப்படி இந்த கிரியேஷன் எல்லாம் நம்ம வாட்ச் பண்ணும்போது நல்லா கார்டன்ஸில் போய் பல பல ட்ரீஸ் அண்ட் பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இதை படைத்த தேவன் இவ்வளோ பிரம்மாண்டமாக படைச்சிருக்கிறாரு, அப்போ ஆண்டவர் எப்படி இருப்பாரு அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது இல்லையா? அந்த படைப்பெல்லாம் பார்க்கும்போது மனுஷனை அவர் நினைக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் இல்லை. ஆண்டவர் அவ்வளோ தூரம் எல்லாம் படைச்சிட்டு நம்மளை நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? மனுஷனாகிய உங்களையும் என்னையும் ஆண்டவர் நினைக்கிறாங்களே, அது எவ்வளோ ஆச்சரியம் இல்லை பிரியமானவர்களே. மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். Who is he, Lord, that you are mindful of him? நம்மளெல்லாம் ஆண்டவர் நினைக்கிறதுக்கு நம்ம எம்மாத்திரம் பிரியமானவர்களே. யோசித்து பாருங்க, ஆண்டவர் நம்மளெல்லாம் நினைக்கிறதற்கு நம்ம என்ன அவ்வளோ பெரிய பெரிய ஆளா? ஒண்ணுமே இல்லை. சில நேரத்துல பயங்கரமா தப்பு பண்றவங்க, ரொம்ப பெருமையா பேசிடுவோம். சில நேரத்துல நம்ம தான் கரெக்டு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மலாம். அப்படிப்பட்ட நம்மையும் தேவன் நினைக்கிறார். ஹல்லேலூயா. நமக்காக ஏதாவது ஒரு மிருகத்துக்காக இல்லை, ஏதாவது ஒரு பெரிய கிரியேஷனுக்காக ஆண்டவர் இந்த பூமியில வந்தாங்களா? இல்லை, மனிதர்களை மீட்கும்படி இயேசு இந்த உலகத்துல வந்தாங்க. தேவனுடைய ஒரே பேரான குமாரன் மனிதனை மீட்கும்படி வந்தார். அவருடைய பரிசுத்த ரத்தத்தை நமக்காக அவர் சிந்தினார். ஹல்லேலூயா. மனுஷனை நினைக்கிறது மட்டும் இல்ல, அவர் என்ன பண்ணுகிறாரா? மனுஷ குமாரனை விசாரிக்கிறார். இன்னைக்கு உங்களை ஆண்டவர் விசாரிக்கிறாரா? இல்ல ஆண்டவர் என்னை விசாரிக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசிட்டு இருக்கிறத கேக்குறீங்கல்ல, இது கர்த்தர் உங்களை விசாரிக்கிறது தானே. ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மளை விசாரிக்கிறார் அல்லவா? என் மகள் எப்படி இருக்கிறா, என் மகன் எப்படி இருக்கிறான், நல்லா இருக்கிறானா, அவனுடைய தேவைகள்லாம் சந்திக்கப்படுதா? இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களை நம்ம விசாரிக்கிறோம். பிள்ளைங்க நம்ம கூட இருந்தாலும் பெருசாகி வெவ்வேறு இடங்களுக்கு போனாலும் எல்லாம் ஓகேவா, என்ன சாப்பிட்ட, எப்படி இருக்கிற. இன்னைக்கு நம்ம பேரண்ட்ஸ் ஊர்ல இருக்கிறாங்கன்னா அவங்கள நம்ம விசாரிக்கிறோம், அவங்க நம்மளை விசாரிக்கிறாங்க. எல்லாம் ஓகேவா, என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க, நேற்று அங்கே போனீங்களே என்ன ஆச்சு, டாக்டர் கிட்ட போனியே, டாக்டர் என்ன சொன்னாங்க, விசாரிக்கிறோம். ஒருத்தரை ஒருத்தர் நம்ம விசாரிக்கிறோம் இல்லையா? நம்ம பிள்ளைகளை நம்ம விசாரிக்கிறோம், நம்ம தாய் தகப்பனை நம்ம விசா விசாரிக்கிறோம், நம்மளுக்கு அறிமுகமானவங்க, நம்மளுக்கு ரொம்ப நெருங்கினவங்களை நம்ம விசாரிக்கிறோம். ஃபோன் எடுத்து விசாரிக்கிறோம், இல்லை போய் நேரில் பார்த்து ஏதோ வாங்கி கொடுத்து விசாரிக்கிறோம். இது எல்லாம் பார்க்கிறோம். மனித மனுஷகுமாரனை கர்த்தர் விசாரிக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை விசாரிக்கிறார். ஆண்டவர் நம்மளுடைய தேவைகளை அறிந்திருக்கிறார். என் மகளுக்கு இன்னைக்கு இது தேவை, இன்னைக்கு இந்த டெட்லைன் நம்ம சொல்றதுக்கு முன்னால் ஆண்டவருக்கு தெரியும். இன்னைக்குள்ள இந்த பில்லை அவ பே பண்ணணுமே, கர்த்தருக்கு தெரியும். ஆண்டவர் விசாரிக்கிறார், ஆண்டவர் பார்த்து கொள்வார். நம்ம கொஞ்சம் இந்த வாரத்துல தியானிச்சோம், தேவனுடைய பர்வதத்துல என்ன பண்ணப்படும், பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் நம்மளை விசாரிக்கிற தேவன். உங்களை ஒருவேளை யாருமே விசாரிக்க இல்லாம இருக்கலாம், அநேகர் உங்களை விசாரிக்க இல்லாம இருக்கலாம். பிரியமானவர்களே, அநேக இந்த ஓல்டேஜ் ஹோம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, நேற்று கூட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வாசித்தேன், எவ்வளோ பர்சன்ட் ஆஃப் பீப்புள், சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்குள்ள அதிகமான பேரை விசாரிக்க யாருமே போகிறது கிடையாதாம். சிலருக்கு தான் ஃபேமிலி மெம்பர்ஸ் போகிறாங்களாம் விசாரிக்கிறதுக்கு. இன்னைக்கு அநேகர் வந்து அப்பா அவங்க ஓல்டேஜ் ஹோம் போயிட்டாங்களா நிம்மதி அப்படின்னு விட்டுடுறாங்க பிள்ளைங்க இல்லையா? ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. உங்களை ஒருவேளை உங்கள் பிள்ளைங்க விசாரிக்காம இருக்கலாம், ஒருவேளை உங்கள் கணவன் உங்களை விசாரிக்காம இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய தாய் தகப்பன்மார் உங்களை விசாரிக்காம இருக்கலாம். ஆனா தேவன் அனுதினமும் உங்களை விசாரிக்கிறார். ஆண்டவர் விசாரிக்கிறார். பிரியமானவர்களை, உங்களை நேசிக்கிறார். ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். ஆண்டவர் உங்களை நினைக்கிறார். இல்லை ஆண்டவர் என்னை மறந்துட்டாங்க. நம்ம இந்த வாரம் தியானிச்சோம்ல, ஆண்டவர் நம்மளை மறந்துட்டாங்கன்னு சீயோன் சொல்லுகிறாள். ஆனா ஒரு ஸ்திரீ தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு மறந்தா கூட நான் அவனை மறக்க மாட்டேன்னு சொன்னார்ல ஆண்டவர். ஆண்டவர் ஒரு நாள் நம்மளை மறந்து போகிற தேவன் அல்ல. ஒருவேளை நம்முடைய ஜெபத்துக்கு பதில் இல்லாம இருக்கலாம், வியாதி சுகமடையாம இருக்கலாம். அதனால ஆண்டவர் என்னை விசாரிக்கலன்றது அர்த்தம் இல்ல. கர்த்தர் உங்களை விசாரிக்க எத்தனை பேரை வச்சிருக்கிறாரு யோசித்து பாருங்க. உங்க பக்கத்துல இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல, உங்களை உற்சாகப்படுத்த, உங்களுடைய கண்ணீரை துடைக்க, உங்களுடைய தேவைகளை சந்திக்க எத்தனை பேரை தேவன் கொடுத்திருக்கிறார். இவர்கள் மனிதர்கள் என்று நம்ம நினைத்தாலும் இவர்களுடைய இருதயத்துல உங்களை குறித்த ஒரு விசாரிக்கிற ஒரு இருதயத்தை கொடுத்தது தேவன் அல்லவா? தேவன் அல்லவா?
உங்களை ஒருத்தர் விசாரிக்கிறாங்க ஃபோன்லனா, ஓ இவங்க மட்டும்தான் என்னை விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க யார் மூலம் விசாரிக்கிறாங்க? தேவன் அவங்களுக்கு அந்த விருப்பத்தையும் அந்த டைமையும் கொடுத்ததுனால தானே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க, இல்லை வந்து பார்க்குறாங்க. அப்போ தேவன் அல்லவா அதை செய்திருக்கிறார். அப்போ ஆண்டவர் தானே என்னை விசாரிக்கிறார். மனிதர்கள் மூலமாய் ஆண்டவர் என்னை விசாரிக்கிறார். ஆமாம் பிரியமானவர்களே, ஒருவேளை எந்த மனிதர்களுமே என்னை விசாரிக்கல, எனக்கு யாருமே ஃபோன் கூட பண்றதில்ல, யாருமே ஒரு லெட்டர் கூட போடுறது கிடையாது, என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா? இந்த வசனத்தை தியானிக்கிற நீங்க ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருமே மறந்துடலாம். நம்மளை உலகத்துல இருக்கிற உறவுகள் எல்லாம் நம்மளை மறந்தாலும் நம்மளை படைத்து உருவாக்கி உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை மறக்கல. ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேசுற சத்தத்தை நீங்க கேட்குறீங்கன்னா இன்றைக்கும் அவர் உங்களை விசாரிக்கிற தேவனாகத்தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை ஆண்டவர் நினைவிலே வைத்துதான் இருக்கிறார். அதை மறந்து போகாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? சங்கீதம் எட்டு மூணு நாலு வசனங்கள். உமது விரல்களின் கிரியையாகி உம்முடைய வானங்களையும் நீ ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். ஆமாண்டவரே, நாங்கெல்லாம் எம்மாத்திரம் ஆண்டவரே, எங்களை ஒரு நாள் விசாரிக்கிறீங்களாப்பா, எங்களுடைய தேவையெல்லாம் நீங்க சந்திக்கிறீங்களே, நீங்க எவ்வளோ நல்ல தேவன் என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காய் யாராவது ஒருத்தர் நம்ம அப்படியே ஜெபம் பண்ணலாமா?